ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், உங்களோட Google Storage வந்து அதிகமாயிடுச்சா, அதை வந்து நம்ம இப்போ எப்படி பேக்கப் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் முழு வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். எல்லாருமே வந்து Google Storage வந்து கூகுள் ஃபோட்டோஸோ கூகுள் இது வந்து யூஸ் பண்ணாங்க. நம்மளாக வந்து 15 GB வந்து கூகுளால் ஃப்ரீயாக தருவாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் போய் ஃபோட்டோ பேக்கப் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒன்றாக செலக்ட் பண்ணி தான் டவுன்லோட் பண்ணி கொண்டிருப்போம். ஸோ இந்த டிப்ஸை யூஸ் பண்ணுற மூலமாக ஒட்டு மொத்தமாக எல்லா ஃபைலையும் ஒரே நேரத்திலேயே ஒரு ஜிப் ஃபைலை டவுன்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ண குரோமில் போய் கூகுள் டேக் அவுட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாகின் ஆயிரும். ஸோ இதில் வந்து எல்லாமே செலக்டட் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் வந்து எல்லாத்தையும் டீசெலக்ட் பண்ணிவிட்டு ஒன்று வந்து நீங்கள் தனியாக செலக்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவையான வந்து Google Drive, Google Photos இதில் வந்து பேக்கப் பண்ண போகிறோம். எல்லாமே செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணி கொடுத்துட்டு இதில் வந்து இந்த லிங்கை வந்து மெயிலுக்கு நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம். அதனால் முதல்ல வந்து சென்ட் டு மெயில் லிங்க் கொடுத்துட்டு இதில் எக்ஸ்போர்ட் ஒன் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஒரு தடவை தான் எக்ஸ்போர்ட் பண்ணப்படும். அதுக்கப்புறம் ஃபைல் டைப் வந்து ஜிப் ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ ஃபைல் சைஸ் வந்து நாம் எவ்வளோ ஸ்டோரேஜ் வச்சுக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கிரியேட் எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா ஓகே. இதோட லிங்க் வந்து உங்களோட மெயிலுக்கே வந்துடும் கொஞ்சம். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.